வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ரஜினியினுடைய ஒரு சிறப்பு தோற்றம் தோன்றிய, அவர் சிறப்பாக நடித்துள்ள, சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ள ஒரு படம் லால் சலாம். பொண்ணு ஐஸ்வர்யா வந்து இயக்கியிருக்காங்க. லைக்கா நிறுவனம் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அதனுடைய படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா, அதில் வந்து ரஜினிகாந்த் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு அப்படிங்கிறது இது பாராட்டக்கூடிய விஷயம்தான். இன்னைக்கு வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு களம் மிக பெருசா இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிக ஒரு வெற்றிடம் இருக்கு. திமுக அடுத்த அதிமுக ரெண்டும் முன்ன பின்னால் அப்புறம் பேசி, இப்போதைக்கு திமுக தான், அதிமுகங்கிற கட்சியே கிடையாது. அதான் நிதர்சன உண்மை. நான்காக சிதறி துண்டு துண்டாக பாஜக கையில் மாட்டிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறப்ப திமுக. அப்புறம் அதன் அடிப்படையில வந்து பழைய கட்சினால அதிமுக, அடுத்து இருந்திருந்தா தேமுதிக தான் வரும். அப்ப அவர் விஜயகாந்த் வந்து ஐயா இறந்துட்டாங்க. அப்ப ஒண்ணு மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கு. இப்போ ரஜினிகாந்த்னா கட்சி ஆரம்பிச்சிருந்தாரு அப்படின்னா கட்டாயமா அந்த வெற்றிடத்தை பூர்த்தி செய்திருக்க முடியும். அவருடைய உடல்நிலை கோளாறு, ஆமா, அவர் ஒப்புக்கிட்டார். டாக்டர் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ட்டா, நான் நடிகனாவே போயிடுறேன் அப்படின்ட்டார். ஆனா அவருக்குள்ள பயங்கரமான ஆவல் இருந்ததுதான். உடல்நலம் அவருக்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அது விஜயகாந்தை போல. ஆமா, உடல்நலம் ஒப்புக்கொள்ளவில்லை. அதே நேரத்தில் அவர் ஆன்மீகவாதி வேற. ஆன்மீகவாதி, நலம் குன்றிய ஒரு இதா இருந்தால் ஆன்மீகவாதி, மன மனோபலம் நிறைந்தவர். மனோபலம் நிறைந்த, சும்மா சொல்லக்கூடாது. எப்படி இருந்தாலும் தியானம், யோகா, அந்த ஆன்மீகம் கான்செப்ட் அவர் இன்னைக்கு கை தூக்கி போயிட்டு இருக்கு. அதான் அவருக்கு இன்னைக்கு காப்பாத்திக்கிட்டு இருக்கு. ஆமா, பார்த்தாரு, அரசியல் வேணாஞ்சல் போட்டு ஒதுங்கிட்டாரு. அதனால வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் இருக்கு. திமுக நாம் நான்காக சிதைந்து காணக்கூடிய அதிமுக. அடுத்தது யாரு? காங்கிரஸ்லாம் சொல்ல முடியாது, கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயம். தனி பெரும்பான்மைங்கிற கான்செப்ட்ல பெரிய ஐயா சொல்ல முடியாது, யார்தையும் சொல்ல முடியாது. விசிகே அவங்கள சொல்லலாம். அடுத்தது அடுத்தது வந்து சீமான் கட்சியை சொல்லலாம். மற்றதெல்லாம் வந்து சின்ன சின்ன கட்சிகளா சொல்ல முடியும். அது மாதிரி ஒரு வெற்றிடத்தை நோக்கி இன்னைக்கு வந்து விஜய் வந்துட்டு இருக்கிறார். அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பகிரங்கமா நடந்துட்டு இருக்கு. தன்னுடைய விஜய் மக்கள் இயக்கத்துக்கு என்ன பெயர் வைக்க வேண்டும், அப்படிங்கிறது என்ன மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேரை செலெக்ஷன் பண்ணி எப்படி ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிற வேலை நடந்துட்டு இருக்கு. ஆமா, கட்டாயமா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் நாங்கள் போட்டியிடுவோம். இப்பயே வந்து ஏகப்பட்ட கவுன்சில்லாம் அந்த கட்சியில் இருக்கிறாங்க. அது அடிப்படையில வந்து அரசியலை இறந்து இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அந்த அளவுக்கு நிலைப்பாடு வந்துருச்சு விஜய்க்கு. ஆனா ரஜினிகாந்த் இன்னும் வந்து இதுல தானே இருக்கிறாரு, சினிமாவில தானே இருக்கிறாரு. அதனால வந்து நான் தான் கழுகு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை ரசிகர்கள் வந்து போட்டுருக்காங்க. விஜய் கழுகு, ஆமா, அதற்கு பின்னால் ரஜினி அப்படிங்கிற ஒரு ஒரு இது விமர்சனம் போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் ரஜினி தான் கழுகு, அதை துரத்தி கொண்டிருக்கிறார் விஜய் காக்காயை போன்று அப்படிங்கிற மாதிரி. மற்றபடி கழுகு பெருசா காக்கை பெருசா, புரியுதுங்களா? அவரே வந்து ஒரு படத்துல பாட்டு இருக்கு, பொல்லாதவன்கிற படத்துல கூட, வானத்தில் வல்லூர் வந்தாலே கோழிக்கு கோழிக்கும் வீரத்தை கண்டேனே அப்படின்னாரு. அது ஒரு பாட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப வா ஒரு கழுகு வந்தது அப்படின்னா சாதாரண ஒரு காக்காய் கூட வீரமாக மாறும் அப்படிங்கிறது இதுல நம்ம தெரியுது. அந்த அடிப்படையில வந்து விஜயை வந்து நம்ம காக்காயாக வைத்துக் கொள்வோமே, அதுல மாற்றுக்கிறோம். ஆனா அரசியல்ங்கிற கான்செப்ட்ல அவர் ரொம்ப தீவிரமா இருக்கிறார். வெற்றி பெற்றாதான் அவர் எந்த அளவுக்கு கழுகு அப்படிங்கிறது தெரியும். ஆமா, இது வந்து சினிமா அப்படி கிடையாது. சினிமாலையாவது ஏதோ ஒன்று ரெண்டு பொழைச்சு போயிடலாம். அரசியல் அப்படி கிடையாது, ஒண்ணுமே விளங்காத அளவுக்கு பண்ணி போடும். அதே நேரத்துல வந்து நம்பிக்கை துரோகங்கள் நிறைந்த ஒரே ஒரு துறைன்னா அது அரசியல் துறை. ஆமா, பல வீடியோக்கள் நான் சொல்லியிருப்பேன், சாக்கடை விட கேவலமான துறை. பாருங்க, இப்ப இந்திய கூட்டணிங்கிற கான்செப்ட்ல நிதிஷ்குமார் அவ்வளவு தூரம் அந்த நபர் வந்து அப்படியே போராடினா ஒட்டினாரு. அது ஏற்பாடு பண்ணுனதே அவர் தான். பாஜகவை கலங்க வைத்து அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி ஏற்படுத்தினாங்க. இன்னைக்கு அவரே பல பிரச்சனை அடிப்படையில் கலங்கி போய் என்ன பண்ணிட்டார், பழைய குடி கதவை தள்ளி பாஜகவோட கூட்டணி சேர்ந்து மிகப்பெரிய ஒரு துரோக செயலை இந்திய கூட்டணி செய்திருக்கிறார். இந்திய மக்களுக்கு இல்லை, இந்திய மக்கள் அவங்க நம்ம பார்த்துக்கலாம், அது ஒன்றும் மாற்றம் கிடையாது. அவர் விலகிட்டா அவரு கார்கே சொல்லிட்டார், அவர் இல்லாட்டி நம்ம இருபத்தி ஒரு கட்சி விலகிருச்சுங்கனால நம்ம இந்திய கூட்டணி உடைக்க எவ்வளவு முடியாது, நம்ம இருக்கிறத பத்தி ரன் பண்ணி போகலாம். இன்னும் சொல்ல போனா இது சம்பந்தமான ஒரு வார்த்தை வந்து திமுக, ஆமா, மு க ஸ்டாலின் ஒரு வார்த்தை கூட பேசவே கிடையாது. அந்த அளவுக்கு மனோ தைரியமாக இன்னைக்கு திமுக இருந்துட்டு இருக்கிறாங்க. மற்ற கட்சிகளும் வாய் திறந்துட்டாங்க. காங்கிரஸ்லாம் வாய் திறந்துட்டாங்க, மம்தா வாய் திறந்தாச்சு, கெஜ்ரிவால் வந்து சொல்லிட்டார் அவர் செஞ்சது மிகப்பெரிய ஒரு தவறுன்னு சொல்லிட்டார். மற்றபடி திமுக சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே பேசவே இல்லை. அந்த அளவுக்கு மனோபலமா இருக்கிறாங்க. அதுதான் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு நிலைப்பாடு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு வந்து ஒரு வேளை வந்து விஜய் வந்து அதே மாதிரி சினிமாவில் எந்த அளவுக்கு ஜெயிச்சாரோ அந்த அளவுக்கு அரசியலும் ஜெயிச்சாருன்னா ஆனா ரஜினிக்கு கீழே ஒரு நிலைப்பாடா இருக்கக்கூடிய ஒரு டைப்பா ஒரு கழுகாக மாறி விடுவார் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை ரசிகர்கள் வந்து பல விமர்சனங்களை சமூக வலைத்தளங்களை போட்டுட்டு இருக்காங்க. ஆமா, எது எப்படியோங்க, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நீ முந்தி நான் முந்தி அப்படின்னு இருக்கலாம். ஆனா வெற்றிங்கிற வரக்கூடிய சமயத்துல யார் கழுகு யார் வந்து காக்காய்ங்கிற அப்படி தெரியும். என்ன ரஜினிகாந்த் சில விஷயங்கள் ஆன்மீகமா சொல்லிட்டார். அவருக்கு எனக்கு எந்த வகையில போட்டியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, உழைப்பால் உயர்ந்தவர், மற்றபடி எனக்கு நான் தான் போட்டி அப்படின்னு சொல்லி விஜய் பல இடத்துல சொல்லிட்டார். நிருபர்கள் கேட்குறாங்க, உங்களுக்கு யார் போட்டிங்க? எனக்கு நான் தான் போட்டி, வேற யாரும் போட்டி கிடையாது அப்படின்ட்டாரு. ஏன்னா அதே நேரத்துல வந்து அவங்க அப்பாவே என்கிட்ட சில விஷயம் சொல்லியிருந்தாரு. தர்மத்தின் தலைவர் பட படப்பிடிப்புல வந்து அப்பா நான் என்னால் கலந்து கொண்டிருந்த சமயத்துல அப்பா வந்து சொன்னார், இந்த மாதிரி பையன் வந்து படிப்பை விட்டு போட்டு நடிப்புன்னு போயிட்டு இருக்காங்க, கொஞ்சம் படிச்சது பின்னாலே பார்த்துலாம், அட்வைஸ் கொடுங்க அப்படின்லாம் சொன்னாரு. அதனால வந்து எங்களுக்குள்ள எந்த போட்டியும் கிடையாது, அதனால வந்து யாரு கழுகும் கிடையாது, காக்காயும் கிடையாது. ரொம்ப ஆர்வம். இது வந்து ஒரு ஆன்மீகத்தனமான ஒரு வார்த்தை. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரியாளா வந்தாலும் உண்மையிலே வந்து அவர் ரஜினிகாந்தை விட உயர்ந்து விட்டார். காக்கா என்ற இடத்தில் இருந்த விஜய் வந்து கழுகாக மாறிவிட்டார் தான் சொல்ல முடியும். ரஜினியை பொறுத்தவரை அரசியல் வந்து அவருக்கு நல்லா இருந்தது, வாய்ப்பு இருக்கு. இருந்தாலுமே கூட உடல்நிலை ஒப்புக்கொள்ளவில்லை. விஜயகாந்த் ரொம்ப பயங்கரமான ஆள். ஆமா, இன்னைக்கெல்லாம் அவர் இருந்திருந்தாலும் தேமுதிக வந்து மூன்றாவது இடம், இன்னும் சொல்லப்போனா இரண்டாவதுலாம் சொல்லணும். அதுல அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்க தேமுதிக. திமுக அடுத்து தேமுதிக தான், ரெண்டே கட்சி தான். ஆமா, அதிமுக ஃபனால் என்னைக்கு ஆகி போச்சு ஆச்சுங்களா. இன்னைக்கு தேமுதிக இல்லை. அது மிகப்பெரிய ஒரு வெற்றிடத்தின் அடிப்படையில் இந்த விஜய் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு சப்ஜெக்ட் பண்ணலான்னு பல விதமான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அது வெளிப்பாடா வந்து ரஜினி ரசிகர்களும் மற்றபடி விஜய் ரசிகர்களும் காக்கா கழுகு, விஜய் தான் கா கழுகு, ரஜினி காக்கா, மற்றபடி அவர் கா கழுகாவே இருக்கட்டும், காக்காய் க கழுகை துரத்துகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் பல விமர்சனம். அது வந்து ரசிகர்கள் போடக்கூடிய விமர்சனம். இன்னைக்கு வந்து தூக்குவாங்க, நாளைக்கு அவங்களுக்கு தரம் தாழ்த்தி கீழே இறக்கிடுவாங்க. ஆனால் அரசியல் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. அதுல வந்து வெற்றி அடைஞ்சாதான் நம்ம விஜய் வந்து கழுகா அப்படிங்கிறது தெரியும். அதே நேரத்துல ஆஹ் ரஜினிகாந்த் இப்ப ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு போயிட்டு வந்தார். அது அவருடைய ஆன்மீக பயணம். ஆனா போகும்போது ஒரு சிறப்பான ஒரு பேட்டி கொடுக்குறாரு அப்படிங்கிறது ஒரு கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆமா, சிறப்பான பேட்டின்னு போட்டிருந்தாங்க.
ஆனா உண்மையிலே வந்து இஸ்லாமியர் மனதில் வைக்காமல் அவர் பேட்டி கொடுத்து விட்டாரா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அவருக்கு போயிட்டு. என்ன சொல்லிட்டாருன்னா, ஐநூறு வருட பிரச்சனைக்கு இன்னைக்கு தீர்வு கிடைத்து விட்டது, ராமர் கோவில் திறப்பு விழாக்கு வந்து சந்தோஷமாக இருக்கின்ற. ரைட்டு, ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு வர்றாரு, அப்புறம் திடீர்னு இமயமலைக்கு போவார், அங்கே சாமி கும்பிடுவார், ரைட்டு ராகவேந்திரா கோவிலுக்கு போவார். அது வந்து யாரும் மறுக்க முடியாத சூழல். அது வந்து ஒவ்வொரு மனிதனுடைய விருப்பம், ஆன்மீக வெளிப்பாடு. ஆனா ஐநூறு வருட பிரச்சனைக்கு வந்து விடிவு காலம் பிறந்து விட்டது, தீர்ந்து விட்டது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? அந்த வகையில் ரஜினிகாந்த் தவறு செய்து விட்டார் அப்படின்னா பகிரங்கமாக ஒரு சூழலா நம்ம சொல்ல முடியும். ஐநூறு வருட பிரச்சனைக்குன்னா அப்புறம் இடிச்ச இடத்துல ராமர் கோவில் கட்டிருக்கிறாங்களா? இல்லையே. ஒருத்தவர் சொல்றாங்க மூணு கிலோமீட்டர்ல ராமர் கோவில் கட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தர் சொல்றாரு இல்லைங்க, ஜிபிஎஸ் அந்த நம்ம கூகுள் பே மேப்ல பாக்குறப்ப எழுநூத்தி ஐம்பது மீட்டர் இடைவெளியில ராமர் ராமர் கோவில் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா கே எஸ் அழகிரி சொல்லிட்டாரு, ஆமா மேல வந்து கும்பம் மற்றபடி சோர்ஸும் பணிகளே முடியல, அந்த மாதிரி உள்ள கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடத்தக்கூடாது அப்படின்னு அது சொல்றாங்க. இதெல்லாம் முரண்பட்ட ஒரு விஷயம் இல்லை. அப்படிங்கிறப்ப இதெல்லாம் ரஜினிகாந்த் எப்படி ஏற்றுக்கிட்டு அந்த ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு போனாரு? ரைட்டு போயிட்டாரு, அது ஆன்மீக வழிபாடு போய் நடந்து முடிஞ்சுது. இருந்தாலுமே வந்து இந்த அளவுக்கு ஒரு இருக்கக்கூடிய சமயத்தை ராமர் கோவிலை இடித்து விட்டு அவர் அதே இடத்துல கட்டியிருந்தா கட்டியிருந்தா பரவாயில்லையே. எழுநூத்தி ஐம்பது மீட்டர் லாங்ல கட்டியிருக்காங்க, அதே தவறு தானே. சில பேர் மூணு கிலோமீட்டர் தூரத்துல கட்டியிருக்கிறாங்க, இடிச்ச இடம் வேற, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம இடிச்சுக்கிட்டு ராமர் கோ கோயில அந்த மூணு கிலோமீட்டர் தூரத்துல கட்டக்கூடிய சமயத்தை அங்கேயே கட்டிட்டு போக வேண்டியதானே. எழுநூத்தி ஐம்பது மீட்டர்ல தூரத்தா இருக்கு கூகுள் பேச, அங்கேயே கட்டிட்டு போக வேண்டியது, எதுக்கு பாபர் மசூதி இடிச்சுக்கிட்டு? இதெல்லாம் ரஜினிகாந்த் போன்ற சிந்திக்கணும். அதெல்லாம் சிந்திக்காம என்ன பண்ணிட்டாரு, ஐநூறு வருட பிரச்சனைக்கு வந்து இன்னைக்கு தீர்வு கிடைத்து விடுது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது வந்து பகிரங்கமான ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பேட்டி. சிறப்பு பேட்டின்னு படிச்சேன், இருந்தாலும் இது சிறப்பில்லாத பேட்டி தான் என்னை பொறுத்த வரைக்கும். இது உண்மை வருத்தத்துக்குரிய விஷயம். அவர் வருத்தம் தெரிவிப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இருந்தாலுமே கூட அவர் வந்து அரசியல் விட்டு விலகிய கான்செப்டை ரசிகர்களை வந்து அவர் காக்காயாக மாறிவிட்டார். பிறகு கழுகை வந்து இந்த காக்காயை துரத்துது அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. எப்படி முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஆனால் வந்து அவருடைய இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு சென்ற வகையில பாபர் மசூதி அடிப்படையில் ஐநூறோட பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டது அப்படிங்கிறது அது முற்றுப்புள்ளி வைக்கப்படாத ஒரு பிரச்சனையாக தான் நான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். கட்டாயமா வந்து அது சிறப்பில்லாத பேச்சு தான் பார்க்க முடியும். ஆமா, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.